வணக்கம் மக்களே, பொங்கல் பண்டிகை நெருங்கிடுச்சு. ஒரு பக்கம் ரேஷன் கடையில் பொங்கல் பரிசு பார்த்தீங்கன்னா களை கட்டுது. இன்னொரு பக்கம் பெண்களுக்கு ஒரு சூப்பரான ஸ்வீட் நியூஸ் காத்துட்டு இருக்குன்ட்டு முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு. அது என்ன, வெளியூரில் இருக்கிறவங்க எப்போ பரிசு வாங்கலாம், மகளிர் உரிமைத்தொகை வந்து உயர்வா? வாங்க இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். முதல்ல ரேஷன் கடை அப்டேட்டு. தமிழ்நாடு முழுக்க இப்போது பொங்கல் பரிசு விநியோகம் வந்து பரபரப்பாக போயிட்டுருக்கு. அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1 கிலோ பச்சை அரிசி, சர்க்கரை, ஒரு முழு நீள கரும்பு, இது கூடவே ரொக்கமாக 3000 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த 3000 ரூபாய் கவரில் போட்டு தரக்கூடாது, பயனாளிகள் முன்னாடியே அந்த பணத்தை எண்ணி சரியாக இருக்கான்னு காட்டி தான் கொடுக்கணும் அப்படின்னு அரசாங்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டிருக்காங்க. அதனால் வாங்குறப்போ செக் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற குழப்பமே என்னென்னா, எனக்கு டோக்கனில் போட்ட தேதி முடிஞ்சு போச்சு, நான் வெளியூர் இருக்கேன், ஊருக்கு போக 13, 14 இல்லை 15ஆம் தேதி ஆயிரும், எனக்கு பணம் கிடைக்குமா அப்படின்னு டவுட் இருக்கும். கவலைப்பட வேணாம். ஜனவரி 8ஆம் தேதியிலிருந்து விநியோகம் நடந்தாலும் விடுபட்டவர்களுக்காக ஜனவரி 13, 14 ஆகிய தேதிகளும் பார்த்தீங்கன்னா சிறப்பு ஏற்பாடுகள் செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி இதுதான் கடைசி நாள் அப்படின்னு அரசு இன்னமும் எதையும் அறிவிக்கலை. போன வருஷம் பார்த்தீங்கன்னா பொங்கல் முடிஞ்சும் ஜனவரி 18ஆம் தேதி வரைக்கும் விடுபட்டவங்களுக்கு அரசு கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் இந்த வருஷமும் 18ஆம் தேதி வரைக்கும் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அரசு சொல்லியிருக்காங்க. ஸோ ஊருக்கு நீங்கள் லேட்டாக போகிறவங்களா இருந்தாலும் சரி, சீக்கிரமாக போகிறவங்களா இருந்தாலும் சரி, ரிலாக்ஸாக வாங்கிக்கலாம், எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அடுத்ததாக நம்ம தமிழ்நாட்டு பெண்களுக்கு ஒரு செம்மையான ஒரு செய்தி வந்திருக்கு. மகளிர் உரிமை தொகை திட்டம் பற்றி உங்களுக்கே தெரியும். மாதம் 1000 ரூபாய் உங்கள் வங்கி கணக்கில் கரெக்டாக வந்துடுது. இப்போ என்ன விஷயம்னா, அந்த பொங்கல் கொண்டாட்டங்கள் முடியத்துக்குள்ள பெண்களுக்கு ஒரு இனிப்பான செய்தியை முதலமைச்சர் வந்து அறிவிப்பார்னு தகவல் வந்திருக்கு. ஏற்கனவே தேர்தல் வரத்தால் இந்த 1000 ரூபாய் பார்த்தீங்கன்னா உயர்த்தி வழங்கப்படும் ஒரு பேச்சு வந்து அடிப்படுது. முதலமைச்சரும் இதை பற்றி வந்து முன்னாடியே வந்து சூசகமாக வந்து சொல்லியிருக்காராம். அந்த இனிப்பான செய்தி வந்து இந்த பொங்கல் பண்டிகையை ஒட்டி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. ஸோ பொங்கல் பண்டிகையை முடியத்துக்குள்ளவே இந்த மகளிர் உரிமை தொகையை பார்த்தீங்கன்னா உயர்த்தி வழங்க அதுக்கான அறிவிப்பு வரும் சொல்கிறாங்க. மேபி வந்து 1500 மாறலாம், இல்லை 2000 மாறலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த 3000 ரூபாய் பொங்கல் பரிசு பற்றியும் மகளிர் உரிமை தொகையை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ்லும் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்கள் வீட்டில் பொங்கல் பொங்குற மாதிரி உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் மகிழ்ச்சி, ஆரோக்கியம், செழிப்பு எல்லாமே நிரம்பி பொங்கி வழிட்டோன்ட்டு எல்லாம் வல்ல அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். Thank you நண்பர் நண்பீஸ்.